தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக தமிழில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பூமியிலேயே இருக்க கடைசி நாடு எந்த நாடு அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ கடைசி நாடு எந்த நாடு அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செட் பண்ணுறீங்க. அப்போ தான் நாம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் தெரிஞ்ச இந்த ஒரு விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ பூமியில் இருக்கிற கடைசி நாடு, பூமி வந்து ஒரு கோள வடிவத்தில் இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது கடக ரேகையை பொறுத்தும் பூமத்திய ரேகையை பொறுத்தும் தான் சுழன்றுக்கிட்டு இருக்குது. அந்த அச்சு கணக்கு பண்ணி தான் நம்ம எல்லா டைரக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம கவுண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். சரி, பூமி கோள வடிவத்தில் இருக்குது அப்படின்னா இதில் கடைசி நாடு எப்படி கால்குலேட் பண்ணுறாங்கன்னா, அதோடைய பூமத்திய ரேகையும் கடக ரேகை அந்த அச்சு ரேகையும் வச்சு தான் பார்த்தீங்கன்னாக்கா கடைசி நாடு அப்படிங்கிறத வந்து கால்குலேட் பண்ணுறாங்க. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது பூமியுடைய கடைசி நாடு அப்படின்னா அது நார்வே தான். ஸோ நார்வே நாடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய பூமத்திய ரேகைக்கு மிக அருகில் அருகாமல் இருக்கிறதால இதை வந்து பார்த்தீங்கன்னா பூமியுடைய கடைசி நாடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஒரு பர்டிகுலர் டிகிரி ரேஷியோவில் சாஞ்சு சுற்றும் போது பூமியோட கடைசி நாடாக அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கன்சிடர் பண்ணுறாங்க. இந்த நாட்டில் நிறைய ஸ்பெஷாலிட்டி இருக்குது. ஸோ ரொம்ப இயற்கை எழில் மிகுந்த இந்த நாடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா விதத்துலேயுமே பார்ப்பவரை ரொம்பவே வந்து அட்மையர் பண்ணுறதுல ஒரு சிறப்பான நாடு அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு விஷயம் சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த நாட்டில் சூரிய மறைவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சூரிய மறைவே இல்லைன்னா ஃபுல்லாகவே பகலாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. மொத்தமே இந்த நாடுகளில் இரவுடைய டைம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 40 நிமிஷம் மட்டும்தான். மற்றபடி 23 மணி நேரம் 20 நிமிடம் இந்த நாட்டில் நார்வேயில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா பகலாக தான் இருக்கும். அதனாலேயே வந்து உலகத்திலேயே பூமியிலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நள்ளிரவில் சூரியன் உதயமாகிற ஒரு நாடு அப்படின்னா அதை நார்வே மட்டும்தான் சொல்லுவாங்க. அது ஒரு தனித்துவம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாட்டுக்கு எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இன்னொன்று, நம்மளுக்கு எல்லாம் கோடை காலத்தில் 30லேருந்து 40 டிகிரி செல்சியஸ், 40லேருந்து 50 டிகிரி செல்சியஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய வெப்பநிலை வந்து பார்த்திங்கனாக்கா அதிகரிச்சுட்டு இருக்கும். ஆனால் நார்வேயில் அதோடைய கோடை காலத்தில் வெயிலுடைய அளவு என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 0 டிகிரி செல்சியஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதோடைய கோடை காலத்தில் இருக்கும். சரி, அப்போ அந்த குளிர்காலம் மழை காலத்துலலாம் எவ்வளோடா இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, குளிர்காலம் அந்த சீசன் அந்த 6 மந்த் டியூரேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா இங்கே -40 டிகிரி செல்சியஸில் வந்து பார்த்தீங்கன்னா வெப்பநிலை வந்து பார்த்திங்கன்னா இருக்குமா. ஸோ அப்போ எந்த அளவுக்கு ஒரு பனி பிரதேசமாக ஒரு குளிர் தேசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்குவாங்க. இருந்தாலும் அங்கே இருக்க இயற்கை காட்சிகள் பார்ப்போர் எல்லாருடைய கவனத்தையுமே ஈர்க்கக்கூடிய ஒரு நாடாக தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ இங்கே சுற்றுலா சென்று இதை பார்க்கணும் அப்படின்றதுக்காகவே நிறைய சுற்றுலா பயணிகள் வந்து பார்த்திங்கன்னா தினம் தினம் வந்து பார்த்திங்கன்னா படையெடுத்துட்டு இருக்காங்க. அந்த நாட்டுடைய மிக முக்கிய பொருளாதாரமே ஏறக்குறைய இந்த சுற்றுலாத்துறையை நம்பி தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செட் பண்ணுறீங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம போகிற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். Thank you so much. See you on the next video. Bye.